ஈஷா யோக மையத்தை பற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாத ஒரு ஆளுங்க கேட்குற கேள்வி தான் அது எல்லாமே. பழங்குடி மக்கள் வர்றாங்க, அவங்க ஏதோ ஒரு தகனம் பண்ணுறாங்க. தகனம் பண்ணிட்டு அவங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் யார் கொடுப்பா? ஈஷா யோக மையம் கொடுக்குமா? யார் கொடுப்பா? கவர்மெண்ட் தான் கொடுக்கணும் டெத் சர்டிஃபிகேட். டெத் சர்டிஃபிகேட் கொடுக்கலன்னா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அது ஈஷா யோக மையத்துக்குள்ளே இல்லை, அது ரகசியமாகவும் இல்லை. அந்த நீங்கள் சொல்கிற அந்த மயானத்தில் நீங்கள் வந்து புகைப்போக்கி வச்சிருப்பாங்க மின் மயானத்தில். அது வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி 30 மீட்டர் உயரம். அது அதை நீங்கள் என்னத்தை ரகசியமாக வைக்க போறீங்க? இதெல்லாம் எதுக்காக? அந்த கரிசல் பூமியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு பாலைவனமான இருக்கிற ஒரு தமிழ்நாடு வந்து மாறணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஏரியாஸில் எல்லாமே நம்ம வந்து ஒரு பெரிய லெவலில் ட்ரீ பிளான்டேஷன் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நதிகளை இணைக்கிறதுல வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஒரு நதியோட நேச்சுரல் இது இருக்கு இல்லையா, ஃப்ளோ இருக்கு இல்லையா, அதை நம்ம தடுத்தோம் அப்படின்னா அதனால வந்து நிறைய சுற்றுச்சூழல் சிக்கல் வரும். எங்கேயோ மலை மேலே இருந்த ஆன்மீகத்தை எடுத்து ஒரு ஒரு வீட்டு வாசல்லையும் கொண்டு போய் வந்து சேர்த்தது வந்து சத்குரு ஈஷா யோக மையம் தான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு இந்த மகாசிவராத்திரி வேர்ல்டு ஃபெஸ்டிவலாக மாற்றினது வந்து சத்குருவோட இன்னொரு சாதனையாகவே நம்ம சொல்ல முடியும். இதெல்லாம் அவர் சனாதன தர்மம் நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதுக்காக செய்யப்பட்டது தான். சரி, தீட்சைன்ற நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கோடிக்கணக்கான மக்கள் வந்து நம்ம யோகா ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் தீட்சை கொடுக்கப்படுது, எல்லாரும் யாரும் மொட்டை அடிக்கலையே. இப்போ வந்து யானை வழித்தடத்தை ஆக்கிரமிச்சிங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு கவர்மெண்டோட ஆர்டிஐல தெளிவாக யானை வழித்தடத்தில் ஈஷா யோக மையம் இல்லைன்னு கவர்மெண்டோட ஆர்டிஐ இருக்கு. இப்போ மற்ற குற்றச்சாட்டுலாம் நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, இதெல்லாம் நீங்கள் நக்கீரன்ட்ட நிரூபிக்க சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் nakkeeran மேலே நான் வச்ச குற்றச்சாட்டுகள் வந்து ஆல்ரெடி நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டது. அவர் நிர்மலா தேவி விவகாரத்தில் ஆளுநரை தவறாக பேசி மன்னிப்பு கேட்டதுன்றது ஊரறிஞ்ச விஷயம். இவ்வளோ குற்ற செயல்கள் கொண்ட குற்ற பின்னணி கொண்ட nakkeeran வந்து உத்தமன்னு நீங்கள் சொல்றீங்க. இத்தனை குற்றச்சாட்டு வச்சு அதை நிரூபிச்ச நான் வந்து தப்புன்னு நீங்கள் சொல்றீங்களா? அப்போ இல்லை அந்த ஆள் குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருப்பார், அதுக்கெல்லாம் நீங்கள் நிரூபிச்சுக்கிட்டே இருக்குன்னு நிர்பந்தப்படுத்துறீங்களா?
பொதுவாக ஈசா யோகா மையம் அப்படின்னாலே மிகப்பெரிய அளவில் ஒரு சர்ச்சை ஈசா யோகா மையம் அப்படிங்கிறது வேற வேற விதமாக இல்லை, ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் இணைஞ்சிருக்கு. அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாகவும் அந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் பதிலளிக்கிற விதமாகவும் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்காரு Narathar Media VIJAY அவர்களும் ஈசா யோகா மையத்தினுடைய தன்னார்வலரான கார்த்திக் சங்கர் அவர்களும். இதை பற்றி முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் இதுக்கு அடுத்த கட்டமாக ஈசா யோகா மையம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியும், அவர்களால் மக்களுக்கு என்ன பயன்னு தெரியும், அவர்கள் என்ன தான் பண்ணுறாங்க, அதாவது இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுமா இல்லை அந்த முற்றுப்புள்ளி வைக்காமல் அந்த அவங்களுடைய சேவையோ இல்லை வேற என்னமோ அதை தொடரணுமா அப்படிங்கிறது எல்லாமே இனிமேல் தான் தெரிஞ்சுக்கணும். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம் ஜி, உங்களை சந்தித்தது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி ஜி, சந்தோஷம்.
ஈஷா யோகா மையத்துக்குள்ள ஒரு ரகசிய சுடுகாடு ஒண்ண வந்து இப்ப உருவாக்கி இருக்காங்க. அது எதற்காகன்னு பார்க்கும்போது, விசா காலம் முடிஞ்சு அங்கேயே இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் இறந்து போனாங்கன்னா அவங்கள வந்து யாருக்கும் தெரியாம அங்கேயே அடக்கம் பண்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு சுடுகாட்டை உருவாக்கி இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, பொதுமக்கள் எல்லாரும் அங்க பக்கத்துல இருக்க பழங்குடியினர்லாம் வந்து போறதுக்காக அவங்க அடக்கம் பண்றதுக்காகவும் இதை வந்து பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா உண்மை அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க மோளத்தாளெல்லாம் வச்சு வந்தாங்கன்னா தார தப்பட்டையோட அது மாதிரி வரும்போது இவங்க உள்ள விடுவாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்வி வைக்கிறாங்க ஜி. இதுக்கு உங்களோட பதில்?
உள்ளே விடுவாங்களான்னா, இப்போ ஆதியோகி இருக்காங்க இல்லையா, ஆதியோகிக்கு ஒரு ஒரு அமாவாசையும் முன்னாடி யோகேஸ்வர லிங்கம் இருக்குது, அங்கே வந்து பூஜை பண்ணுவாங்க. அது வந்து நீங்கள் சொல்கிற அந்த தார தப்பட்டையோடு வந்த பழங்குடி மக்கள் தான் அங்கே போய் பூஜை பண்ணுவாங்க. அவங்க கையால் பூஜை பண்ணுவாங்க. விடுவாங்களான்னா என்ன கேள்வி இது அப்படின்னா, ஈஷா யோக மையத்தை பற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு ஆளுங்க கேட்குற கேள்வி தான் அது எல்லாமே. அதே போல் அவங்களுக்காக தானே உருவாக்கப்பட்ட சுடுகாடு இது வந்து ஒரு பொது சுடுகாடு தானே. இது வந்து கவர்மெண்ட்டோட அப்ரூவலோட உருவாக்கப்பட்டது. இப்போ பழங்குடி மக்கள் வர்றாங்க, அவங்க ஏதோ ஒரு தகனம் பண்ணுறாங்க. தகனம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் யார் கொடுப்பா? ஈஷா யோக மையம் கொடுக்குமா? யார் கொடுப்பா? கவர்மெண்ட் தான் கொடுக்கணும் டெத் சர்டிஃபிகேட். டெத் சர்டிஃபிகேட் கொடுக்கலன்னா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? ஸோ இது கவர்மெண்ட் அப்ரூவலோட பொது சுடுகாடு வேணும்னு சொல்லி அங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள் ஒரு 15 கிராம மக்கள் இருக்காங்க. அந்த 15 கிராம மக்களுக்கு வந்து அங்கே பொது சுடுகாடுன்னு ஒன்று கிடையாது. அவங்க போகணும் அப்படின்னா 15 கிலோமீட்டர் தள்ளி தொண்டாமுத்தூர் போகணும். அதுவும் மழை காலம்னா அவங்களுக்கு தெரியும் அந்த ஏரியா எப்படி இருக்கும் அப்படின்ற. ரொம்ப சகதியாக சேராக அவங்களால போயிட்டு வர முடியாது. அது சாத்தியமே கிடையாது உண்மையிலே. அதுவும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இறப்பு நடந்துச்சுன்னா அவங்க தடுமாறி போயிடுவாங்க. இது ரொம்ப காலமாக அவங்க கிட்ட இருந்த நீண்ட கால கோரிக்கை. அதனால் அங்கே இருந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அது வந்து ப்ராஜெக்ட் டைரக்டர்னு சொல்கிறாங்க, திட்ட இயக்குனர் அவரோட ஒப்புதல் வாங்கி, அதுக்கப்புறம் வந்து கலெக்டர்கிட்ட இருந்து லெட்ரு வாங்கி, அதுக்கப்புறம் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்ட் கிட்ட இருந்து அப்ரூவல் வாங்கி, அதுக்கப்புறம் கட்டப்பட்டது தான் நீங்கள் சொல்கிற இந்த சுடுகாடு. இது ஈஷா யோகா மையத்துக்குள்ளே இல்லை, மெயின் ரோட்டில் இருக்குது. அந்த கிராம மக்கள் பயன்படுத்துறதுக்காக இருக்குது. நீங்கள் வந்து காந்திபுரத்துலேருந்து 14D bus பிடிச்சி போனீங்க அப்படின்னா அந்த சிறுவாணி ரோட்டில் போகும்போது போலுவம்பட்டி தாண்டினோன்னா நீங்கள் அதை பார்க்க முடியும். அது ஈஷா யோகா மையத்துக்குள்ளே இல்லை, அது ரகசியமாகவும் இல்லை. அந்த நீங்கள் சொல்கிற அந்த மயானத்தில் நீங்கள் வந்து புகைப்போக்கி வச்சுருப்பாங்க மின் மயானத்தில். அது வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி 30 மீட்ரு உயரம் அது. அதை நீங்கள் என்னத்தை ரகசியமாக வைக்க போகிறீங்க? அது எப்படி வந்து இன்னொருத்தவங்களை போட்டு நீங்கள் இது பண்ணுவீங்க? அங்கே உள்ளே தங்கி இருக்கிற வெளிநாட்டவர்களுக்குன்னா ரொம்ப ஒரு சொற்பமான பீப்புள் தான் அதில் தங்கியிருக்காங்க. அவங்க விசா காலம் முடிஞ்சதுன்னா டேரெக்டாக வந்து போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற everything is being recorded and everything is watched. உள்ளே மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராஸ் இருக்குது. எந்தெந்த இஷ்யூஸ் வந்தாலும் நேராக போய் அவ்வளோத்தையும் வந்து கைப்பற்ற அதிகாரம் வந்து அங்கே இருக்கிற காவல்துறைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் 150 காவல்துறை உள்ளே போனாங்க. உள்ளே போய் எல்லார்கிட்டையும் எல்லாத்தையுமே விசாரித்தாங்க. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டவர்கள்ட்ட வாய்மொழியாகவும் வீடியோ மூலமாகவும் அவங்க வந்து விசாரணை நடத்தி அதை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே அந்த மாதிரி எதுவுமே நடக்கிறது இல்லை, எல்லாமே லீகலி டாக்குமெண்டடாக தான் நடக்குது. இதுக்கும் மேலே உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் சொல்கிறீங்களே அந்த சுடுகாடு, அதுக்கப்புறம் ஈஷா யோக மையம் இருக்குல்ல, அதுக்கு நடுவில் போலீஸ் ஸ்டேஷனே இருக்குது. நீங்கள் போகணும் அப்படின்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனை தாண்டி தான் போகணும். ஈஷா யோக மையம் பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இதெல்லாம் யார் சொல்கிறா அப்படின்னா சும்மா இங்கே உட்காந்துட்டு கற்பனையில் வந்து ராஜேஷ்குமார் நாவல் படிக்கிற ஆளுங்க தான் அதை சொல்கிறாங்களே தவிர அங்கே வந்து ஈஷா யோக மையமோ கோயம்புத்தூரோ வந்து பார்த்தவன் இதெல்லாம் சொல்ல மாட்டான். ஆல்ரெடி பார்த்தவன் உங்களை முட்டாள் நினைப்பான் அந்த மாதிரி பேசுகிறவங்கெல்லாம்.
இப்போ வந்து நீங்கள் மலையக மக்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு வார்த்தை ஒன்று சொன்னீங்க. தமிழகத்தில் நிறைய இடங்கள் இருக்குது, கரிசக்காடான்னு இருக்கக்கூடிய நிறைய இடங்கள் இருக்குது. குறிப்பாக கோயம்புத்தூர் எதுக்காக செலக்ட் பண்ணாங்க? அதுவும் வந்து மலையக மக்கள், பழங்குடியின மக்கள் வந்து வாழக்கூடிய இடத்த, அந்த இடத்த வந்து எதுக்காக சார் செலக்ட் பண்ணாங்க? இது வந்து ஒரு சர்ச்சையாகவே இருக்கே சார்.
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக்தி சூழ்நிலையில் வந்து ஆசிரமங்கள் அமைக்கிறது தான் நம்மளோட மரபுலேயே இருக்குது. உதாரணமாக பார்த்திங்கன்னா பழனியை சுற்றி நிறைய ஆசிரமங்கள் இருக்கும், திருவண்ணாமலையை சுற்றி நிறைய ஆசிரமங்கள் இருக்குது, யோகி ராம் சுரத்குமார் அவர்களோட ஆசிரமங்கள் இருக்குது. அதுபோக ரமண மகரிஷியோட ஆசிரமம் வந்து இந்த திருவண்ணாமலையை சுற்றி தான் இருக்குது. இது போக வந்து மதுரையை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஆதீன மடங்கள் இருக்குது, திருவாடுதுறை ஆதீனம் இருக்குது, குன்றக்குடி ஆதீனம் இருக்காங்க. ஸோ இப்படி வந்து குன்றக்குடியாக இருக்கட்டும், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலாக இருக்கட்டும், திருவண்ணாமலையாக இருக்கட்டும், இல்லை பழனியாக இருக்கட்டும், எங்கே ஒரு இடத்துல ஒரு சக்தி சூழ்நிலை இருக்கோ, எங்கே ஒரு இடத்துல சக்தி சூழ்நிலை இருக்கோ அதை சுற்றி தான் வந்து எப்பயுமே வந்து ஆசிரமங்கள் உருவாகும். அந்த மாதிரி நம்ம வந்து வெள்ளையங்கிரி தென்கைலாயம் அப்படின்னு சொல்கிறோம். அதை சுற்றி நிறையா ஆசிரமங்கள் இருக்குது. ஈஷா யோகா மட்டும் இல்லை, சின்ன சின்ன ஆசிரமங்கள் இருக்குது. வெள்ளையங்கிரி சுவாமிகள் இருக்காங்க, அவரோட சமாதி அங்கே தான் இருக்குது. இப்படி வந்து ஜீவசமாதி, சித்தர்களோட ஜீவசமாதி ஆசிரமங்கள் எல்லாமே அங்கே சுற்றி அமைக்கிறது வழக்கம். அதனால தான் வந்து தென் கைலாயத்தோட அடிவாரத்தில் இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணியிருக்காங்க. மற்ற இடங்கள்லையும் வந்து பண்ணியிருக்காங்களா அப்படின்னா அங்கே ஆசிரமங்கள் நமக்கு தேவையில்லை. இப்போ திருவண்ணாமலையில் வந்து நம்ம முதியோர் இல்லம் நடத்துகிறோம். அது வந்து நிறைய ஆதரவற்ற முதியோர்களுக்கு எல்லாமே ஒரு காப்பகமாக இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம விருதுநகர் மாதிரியான ட்ரை பிளேசஸ் இருக்கு இல்லையா, அங்கே எல்லாமே காவேரி கூக்குரல் இயக்கம் மூலமாக அங்கே நிறைய மரம் நட்டிருக்கோம் நம்ம. அதில் வந்து முன்னோடி விவசாயிகளை வந்து கூட்டிகிட்டு வரோம். அந்த மண்கள் எல்லாத்தையுமே நம்ம செம்மைப்படுத்துகிறோம். காடு வளர்ப்பை வந்து நம்ம வந்து ஊக்குவிக்கிறோம். அதுக்கு தேவையான மரக்கன்றுகளை வெறும் 3 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். 3 ரூபாய்க்கு இன்றைக்கி யார் வந்து மரக்கன்றுகள் கொடுக்குறோம்? ஒரு மரக்கன்று மகோக்கனி இல்லை வேம்பு, மலை வேம்பு அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா 100 ரூபாய் வரைக்கும் வரும் அந்த மரக்கன்றுகளோட உற்பத்தி. அது எல்லாத்தையும் நம்ம பண்ணி வெறும் 3 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் எதுக்காக? அந்த கரிசல் பூமியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு பாலைவனமான இருக்கிற ஒரு தமிழ்நாடு வந்து மாறணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஏரியாஸில் எல்லாமே நம்ம வந்து ஒரு பெரிய லெவலில் ட்ரீ பிளான்டேஷன் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
சத்குரு அவர்கள் வந்து முன்னெடுத்த நதிநீர் இணைப்பு, காவேரி கூக்குரல், மண் காப்போம் போன்ற இயக்கங்கள்லாம் மக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தேவைப்பட்டது, பலனளித்திருக்கிறது? இந்த இயக்கங்கள் எல்லாம் வந்து ஆரம்பிப்பதற்கான காரணம் என்ன ஜி?
ஸோ முதல்ல நதிநீர் இணைப்பை பற்றி அவர் சொல்லலை, நதிகளை மீட்போம் தான் சொன்னார். நதிகளை இணைப்போம் கிடையாது. அது ரொம்ப நம்ம தெளிவாக இருக்கணும். ஏன்னா வந்து நதிகளை இணைக்கிறதுல வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நதியோட நேச்சுரல் இது இருக்கு இல்லையா, ஃப்ளோ இருக்கு இல்லையா, அதை நம்ம தடுத்தோம் அப்படின்னா அதனால வந்து நிறைய சுற்றுச்சூழல் சிக்கல் வரும். ஏன்னா ஒரு நதி, அந்த நல்ல தண்ணி, நதிங்கிறது நல்ல தண்ணி கடலில் போய் சேரும்போது உப்பு தண்ணியோட போய் கலக்குது இல்லையா, அந்த அந்த சங்கமிக்கிற இடத்துல தான் வந்து மீன்கள் வந்து ரொம்ப இனப்பெருக்கம் செய்யும். அந்த ரெண்டும் சேர்ற அந்த வாட்டர் வந்து ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து சஸ்டெயின் பண்ண முடியும் நம்மளால். ஸோ இப்படி வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் டேம், செக் டேம் மாதிரி கம்ப்ளீட்டாக வந்து நதிகள் எல்லாத்தையும் போட்டு கட்டினாலும் சரி, இல்லை நதிகளோட ஃப்ளோவை மாற்றினாலும் சரி, இதனால் நமக்கு வந்து நிறைய சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும். அதனால் சத்குரு என்றைக்குமே வந்து நதிகளை இணைக்கணும் அப்படின்னு சொன்னதே இல்லை. நதிகளை மீட்போம்னு சொன்னாங்க. நதிகளை மீட்போம்ன்றது ஏன் சொன்னாங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற நிறைய நதிகள் வந்து காடுகளால் உருவாக்கப்படுற நதிகள். இப்போ வந்து கங்கை வந்து பனிக்கட்டி உருகி வந்து உங்களுக்கு நதியாக மாறுது. உங்களுக்கு தெரியும், இமயமலையில் இருக்க பனிக்கட்டிகள்லாம் உருகி தான் கங்கை நதி வந்து உற்பத்தி ஆகுது. ஆனால் நீங்கள் ஒரு காவேரியோ ஒரு கிருஷ்ணாவோ மற்ற நதிகளையோ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காடுகள்லேருந்து பல்வேறு சிற்றோடைகளாக வந்து சிற்றோடைகள் எல்லாமே சிறு சிறு இதுவாக மாறி நதிகளாக மாறி அது எல்லாமே வந்து சேர்ந்து ஒரு பெருநதியாக மாறி தான் நமக்கு வந்து ஓடுது. ஸோ இந்த காடுகளை வந்து நம்ம பராமரிக்கிறது மூலமாக காடுகளோட பரப்பை நம்ம அதிகரிக்கிறது மூலமாக மழை தண்ணியை நம்ம வந்து தக்க வச்சுக்க முடியும். அதே சமயத்தில் இந்த நதிகளும் வந்து வற்றாத ஜீவநதியாக ஓடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தான் இந்த நதிகள் மீட்போம் இயக்கம் வந்து வலியுறுத்துது. அதாவது நதிக்கரைகளில் நீங்கள் வந்து எப்படி மரம் நடணும், என்ன மாதிரியான மரம் நடணும், எவ்வளோ தூரத்தில் மரம் நடணும், இந்த மாதிரியான எல்லாத்தையுமே வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் பாலிசியை வந்து சப்மிட் பண்ணியிருந்தாங்க. இதை ஏற்றுக்கிட்ட மத்திய சர்க்கார் வந்து என்ன பண்ணாங்க, நீத்தி ஆயோக் இருக்காங்க இல்லையா மத்திய அரசில், அந்த நீத்தி ஆயோக் இதை ஏற்றுக்கிட்டு சுமார் 20,000 கோடிக்கு பக்கத்தில் 19,500 சொச்சம் கோடி வந்து இந்த இந்தியாவில் இருக்கிற 13 நதிகளை புனரமைக்கிறதுக்காக இது வந்து இது பண்ணியிருக்காங்க, செலவிட்டிருக்காங்க, ஒதுக்கியிருக்காங்க. சத்குருவோட பிறந்தநாள் செப்டம்பர் 3ஆம் தேதியை வந்து ரிவர் ரீவைட்டலைசேஷன் டே அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நதிகள் புனரமைக்கும் தினமாகவுமே அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சத்குரு கொடுத்த அந்த எப்படி நதிகளை காக்கணும் அப்படின்னு ஒரு ரெக்கமெண்டேஷன் பாலிசி ஒன்று கொடுத்துருந்தாரு. இதை மோடி அவர்கள்கிட்டையுமே கொடுத்தாரு, நீத்தி ஆயோக்கிட்டையும் கொடுத்தாரு. ஸோ அதை வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நதிகள் காப்போம் இயக்கத்தோட வெற்றி. அதுக்கப்புறம் காவேரி கூக்குரல் இயக்கம் எதனால் ஆரம்பித்தாங்க அப்படின்னா, நம்ம நதிகளை காக்கணும்னு சொல்கிறோம், ஒரு 13 நதிகளை காக்கணும்னு சொல்கிறோம். அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நம்ம டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டணும் இல்லை, அப்போ தானே அது சரியாக இருக்கும். அதனால வந்து காவிரி நதியை காக்கணும் அப்படின்றதுக்காக காவிரியை சுற்றி 242 கோடி மரங்கள் வந்து நடணும் அப்படின்ற இலக்கு நிர்ணயிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 11.5 கோடி மரங்கள் நட்டிருக்காங்க இந்த 2 வருஷத்தில். 242 கோடி மரங்கள் நடணுன்றது இலக்கு. அந்த இலக்கை நோக்கி தான் வந்து இப்போ காவேரி கூக்குரல் இயக்கம் வந்து பயணிச்சுட்டு இருக்கு. இது ரெண்டாவது. மூணாவது மண்காப்போம் அப்படிங்கிற ஒரு இயக்கம் ஆரம்பித்தாங்க. இந்த மண்காப்பம்ங்கிற இயக்கம் என்னென்னா, மண்ணில் உள்ள ஆர்கானிக் கண்டென்ட்டை வந்து அது அதிகப்படுத்துறது, கரிம சத்துன்னு சொல்லுவாங்க, அதை வந்து அதிகப்படுத்துறது. நம்ம கரிம சத்தை அதிகப்படுத்தினா தான் மண்ணிலேருந்து விளையிற பொருட்களில் வந்து சத்து இருக்கும். இல்லைன்னா சத்து இல்லாத உணவுகளை சாப்பிட்டு நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் ரீதியாகவுமே நிறைய பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மண்ணில் இருக்கிற அந்த நுண்ணுயிர்கள்னு சொல்லுவாங்கள்ல, மைக்ரோப்ஸ், அது எல்லாமே வந்து சத்து இல்லாதனால இறக்க ஆரம்பிச்சுது. ஸோ இதெல்லாமே தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் மண் காப்போம் இயக்கம் ஆரம்பித்து உலகத்தில் இருக்கிற ஒரு ஒரு சாயிலையும் எப்படி வந்து காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கமெண்டேஷன் பாலிசி வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட்டும் கொடுத்தாங்க. அதில் இப்போ கூட அசர்பைஜானில் வந்து காப் கான்ஃபரன்ஸ் நடந்தது. அங்கே போகும்போது வந்து உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான் அந்த லீடர்ஸ் எல்லாமே வந்து அங்கே இருக்கிற என்விரான்மெண்டல் மினிஸ்டர்ஸ் எல்லாமே அதை வாங்கி எங்கள் நாட்டிலேயே நாங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது உலகம் முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்குரு எடுத்துக்கிட்ட அந்த என்விரான்மெண்டல் ப்ராஜெக்டோட ஸ்டேட்டஸ்.
ஈசா யோகா மையமும் சத்குரு அவர்களும் சனாதன தர்மத்தை காப்பதற்காக எந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க?
இந்த யோக மரபை அதனோட ஆழமும் சாரமும் மாறாமல் அப்படியே ஒரு ஒருத்தவங்களும் கொடுக்கறது வந்து சத்குரு பண்ண ஒரு மிக முக்கியமான ஒரு வேலை. எங்கேயோ மலை மேலே இருந்த ஆன்மீகத்தை எடுத்து ஒரு ஒரு வீட்டு வாசல்லையும் கொண்டு போய் வந்து சேர்த்தது வந்து சத்குருவும் ஈஷா யோக மையம் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு மகாசிவராத்திரியே பாருங்கள், மகாசிவராத்திரிலாம் நம்ம சின்ன பையனாக இருக்கும்போது அம்மா அப்பாலாம் வந்து ஏதோ கோயிலுக்கு போவாங்க, கொஞ்ச நேரம் பூஜை பார்த்துட்டு அங்கேயே வந்து தூங்கிடுவாங்க, அப்படி தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி இந்த மகாசிவராத்திரி வேர்ல்டு ஃபெஸ்டிவலாக மாற்றினது வந்து சத்குருவோட இன்னொரு சாதனையாகவே நம்ம சொல்ல முடியும். இதெல்லாம் அவர் சனாதன தர்மம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்காக செய்யப்பட்டது தான். அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி போனாலும் சரி, ஒரு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் காப் கான்ஃபரன்ஸ் போனாலும் சரி, அங்கே போய் வந்து ஆதிசங்கரோட புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம்ங்கிறதோட தான் அவர் ஆரம்பிக்கவே செய்கிறாரு. நம்ம இங்கே இந்த தர்மத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ, பிறப்பை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கோ, இறப்பை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கோ, அதை ஒரு ஒரு இடத்துக்கும் கொண்டு போகிறாரு. அந்த ஞானத்தை ஒரு ஒரு இடத்துலையும் வந்து அவர் வந்து பரிமாறுறதை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஆதி யோகி அப்படிங்கிறது வந்து திருவுருவம் வந்து ஏற்படுத்தியிருக்காரு. இங்கே கோயம்புத்தூரில் ஒன்று வச்சுருக்காரு. அதே போல் இப்போ கர்நாடகாவில் பெங்களூர்லேயும் ஒன்று ஒரு ஆதியோகி திருவுருவம் 112 அடி சிலை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்தியாவோட மற்ற மாநிலங்களையும் உருவாக்குறதுக்கு முயற்சி நடந்துகிட்டு இருக்குது. இது மூலமாக வந்து இந்த யோக கலாச்சாரத்தை முதல் முதல்ல ஆதியோகிக்கிட்ட இருந்து அந்த ஞானம் வந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம உலகம் முழுக்க சொல்கிறோம். இதனோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு புரியலை அப்படின்னா நான் ஒன்று சொல்லுவேன். எப்படி நம்மளோட வேப்ப மரத்துக்கு மஞ்சளுக்கெல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரவங்க பேட்டன்ட் வாங்கினாங்களோ, அதே போல் யோகாவும் வந்து இது யூரோப்பில் தான் உருவாச்சு அப்படின்றதுக்கெல்லாம் புக்ஸ் எல்லாம் எழுதிட்டாங்க நிறையா. இப்படி போயிட்டு இருந்த காலத்தில் இவர் ஆதியோகி அப்படின்னு ஒரு உருவம் உருவாக்குனனால தான் சிவன்கிட்ட இருந்து இது வந்துச்சு அப்படிங்கிறதே உலகம் முழுக்க இதை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடிஞ்சுது. நம்ம இது ஒரு சனாதன தர்மத்துக்கு செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு இதுன்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் நம்ம வந்து எப்படி இருக்கிறது, எப்படி வாழ்கிறது அப்படிங்கிற இந்த யோக கலாச்சாரத்தை ரிவைவ் பண்ணுறாரு. முக்கியமாக நம்ம சொல்லணும்னா இது அகஸ்திய பாரம்பரியம்னு நம்ம சொல்லுவோம். இந்த அகஸ்திய பாரம்பரியத்தில் சத்குரு வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து இதை ரிவைவ் பண்ணியிருக்காங்க, இதை வந்து மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே சத்குரு இந்த சனாதன தர்மத்துக்கு செஞ்ச ஒரு பெரிய விஷயம்தான்.
தீட்சை எடுத்துக்கக்கூடிய பெண்களுக்கு மொட்டை அடிக்கிறதுன்ற வழக்கம் வந்து ஏன் வந்திருக்கு? அவங்களே விருப்பப்பட்டு ஏத்துக்கிறாங்களா? அந்த மாதிரியான கேள்விகள்லாம் வைக்கப்படுது. பெண்களை வந்து இவங்க வந்து தீட்சை எடுத்துக்கிறதா சொல்லி அங்க வந்து பல அத்துமீறல்கள்லாம் நடப்பதா கூட வந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு உங்களோட பதில் என்ன ஜி?
சரி, தீட்சைன்ற நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கோடிக்கணக்கான மக்கள் வந்து நம்ம யோகா ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் தீட்சை கொடுக்கப்படுது. எல்லாரும் யாரும் மொட்டை அடிக்கலையே. உங்களுக்கு தெரிஞ்ச யாரோ ஒரு லேடிஸோ இல்லை ஜென்ஸோ கட்டாயமாக ஈஷா யோகா பண்ணியிருப்பாங்க. அவங்ககிட்ட போய் தொட்டு பாருங்க, அவங்க தலையில் முடி இருக்கா இல்லையான்றது உங்களுக்கு தெரிஞ்சிட போகுது. ஏன் என்கிட்ட கேட்குறீங்க? கேள்வி என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிற சில துறவிகள் வந்து மொட்டை அடிச்சுக்கிறாங்க. அந்த துறவிகள் மொட்டை அடிக்கிறதுக்கு வந்து கட்டாயமாக ஒரு ஆன்மீக ரீதியான காரணங்கள் இருக்குது. இது வந்து வெறும் இங்கே இருக்கிறது மட்டும் கிடையாது. ஈவன் சமண மதத்திலேயோ நீங்கள் பௌத்த மதத்திலேயோ கூட துறவிகள் வந்து மொட்டை அடிக்கிறாங்க. மற்ற வழிமுறைகளில் கூட துறவிகள் அடிக்கிறாங்க. அது எதுக்காக அப்படின்னா, அவங்க சும்மா சும்மாலாம் மொட்டை அடிக்க மாட்டாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த அமாவாசை அன்னைக்கு இயல்பாகவே உங்களோட உயிர் சக்தி வந்து உங்கள் சகசர நோக்கி நகலும் அப்படிங்கிறது இந்த ஆன்மீக மரபில் உள்ள ஒரு விஷயந்தான், யோக மரபில் உள்ள ஒரு விஷயந்தான். அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு முதல் நாள் அமாவாசைக்கு முதல் நாள் சிவராத்திரி அன்னைக்கு தான் அவங்க வந்து மொட்டை அடிச்சுப்பாங்க. அவ்வளோதானே தவிர அது துறவிகளுக்கு மட்டும்தான், இது வேறு யாருக்குமே கிடையாது, வேறு யாருக்கும் வலியுறுத்துறது கிடையாது. அதே துறவிகள் வந்து அவங்க வந்து சன்னியாச பாதைக்கு போகிறாங்க, பிரம்மச்சரியாக இருப்பாங்க. இந்த பிரம்மச்சரிய காலத்தில் மட்டும்தான் அவங்க மொட்டை அடிக்கிறாங்க. அவங்க சன்னியாச பாதையாக போகும்போது தலையில் வந்து பார்த்திங்கன்னா டர்பன் கட்டிப்பாங்க அவங்க. ஸோ ஒரு ஒரு சாதனைக்கு ஏற்ற போல், ஒரு ஒரு ஆன்மீக பயிற்சிக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து தங்களை வந்து பக்குவப்படுத்திக்கிறாங்க, தங்களை வந்து தயார்படுத்திக்கிறாங்க. அவ்வளோதானே தவிர மற்ற எல்லாத்துக்கும் பண்ணுறாங்க அப்படிலாம் இல்லை. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா திருப்பதிலாம் நிறைய பேர் போய் மொட்டை அடிக்கிறாங்க.
நீங்கள் கேட்கணுன்னா அங்கே தான் நம்ம கேட்கணும். பழனியில் தான் நம்ம போய் மொட்டை அடிக்கிறோம். அதெல்லாம் நம்ம விருப்பத்தில் நமக்கு வந்து அதில் ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக மக்கள் மொட்டை அடிக்கிறது. அந்த மாதிரி இங்கே எதுவுமே நம்ம செய்கிறது இல்லையே. எந்த மக்கள் வேணாலும் வரலாம், வந்து கும்பிடலாம், போகலாம், அப்படி தான். துறவிகளுக்கு மட்டும் அவங்களோட ஆன்மீக சாதனைக்காக அந்த ஒரு 200 பேர் மட்டும் வெறும் சிவராத்திரி அன்னைக்கு பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அந்த அமாவாசையை வந்து அவங்க உபயோகப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதுக்காக அவங்க பண்ணிக்கிறாங்க.
நம்ம கேட்ட கேள்விகள்ல முக்கால்வாசி கேள்வியானது nakkeeran கோபால் அவர்கள் வைக்கக்கூடியது அல்லது அந்த சிந்தனையில் உள்ளவர்களின் கேள்வியை தான் நம்ம கேள்வியா வச்சுட்டு இருக்கோம். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் நான் வச்சிருக்கேன், ஆனா இதற்கெல்லாம் பதில் சொல்லாத ஈசா யோகா மையம் அவங்க என்ன பதில் கொடுக்குறாங்கன்னா, நாங்க இதை செய்யல, இது நடக்கல அப்படின்னு பதில் கொடுக்காம நான் வந்து அவங்களை மிரட்டுறதாகவும் பணம் கேட்டு இது பண்றதாகவும் இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பதில் கொடுக்குறாங்களே தவிர செய்யல, இது நடக்கலன்னு பதில் கொடுக்கலையே அப்படின்ற மாதிரி அவர் வைக்கிறாரு.
இல்லைங்க, நான் நீங்கள் வந்து கொலை பண்ணிட்டீங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் கொலை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை ப்ரூஃப் பண்ண வேண்டியது யாரோட கடமை?
பண்ணலன்றதை நானும் இது பண்ணணும், நான் பண்ணிருக்கேன்னு சொல்றவரும் வந்து அதை ப்ரூஃப் பண்ணணும். ரெண்டு பேருமே அதை
அதே தான் நானும் கேட்குறேன். இப்போ வந்து யானை வழித்தடத்தை ஆக்கிரமிச்சிங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு கவர்மெண்ட்டோட ஆர்டிஐயில் தெளிவாக யானை வழித்தடத்தில் ஈஷா யோக மையம் இல்லைன்னு கவர்மெண்ட்டோட ஆர்டிஐ இருக்குது, நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் டிஸ்பிளே பண்ணுங்கள். ரெண்டாவது என்ன சொன்னீங்க? பழங்குடியோட நிலத்தை ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னு சொன்னீங்க. அதுக்கும் நான் ஆர்டிஐ கொடுக்குறேன், கொடுங்க. வனநிலத்தை ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னு சொன்னீங்க, அதுக்கும் நான் ஆர்டிஐ கொடுக்குறேன், நீங்கள் போடுங்க. இது எல்லாமே தமிழக அரசு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் நடக்கலைன்னு சொல்லிச்சு. ரகசிய சுடுகாடுன்னு சொன்னீங்க, அதே நான் உங்களுக்கு வந்து TNPCB Tamil Nadu pollution control board சர்டிஃபிகேட்டோட main ரோட்டில் பண்ணியிருக்காங்க, அந்த விஷுவல் ஃபூட்டேஜஸ் எல்லாமே கொடுக்குறேன், அதனோட அப்ரூவல்ஸ் எல்லாமே கொடுக்குறேன், நீங்கள் வந்து டிஸ்பிளே பண்ணுங்கள். இப்படி நீங்கள் சொன்ன எல்லா குற்றச்சாட்டுக்கும் ஆதாரப்பூர்வமாக நான் உங்களுக்கு அது இல்லைன்னு நிரூபிக்கிறேன். நீங்கள் ரெண்டாவது சொன்னீங்க பார்த்தீங்களா, என் மேலே குற்றச்சாட்டு சொல்கிறவர் அதை நிரூபிக்கணும்னு. இப்போ மற்ற குற்றச்சாட்டுலாம் நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, இதெல்லாம் நீங்கள் நக்கீரன்ட்ட நிரூபிக்க சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் nakkeeran மேலே நான் வச்ச குற்றச்சாட்டுகள் வந்து ஆல்ரெடி நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டது. அவர் நிர்மலா தேவி விவகாரத்தில் ஆளுநரை தவறாக பேசி மன்னிப்பு கேட்டதுன்றது ஊரறிஞ்ச விஷயம். அவர் வந்து சுகன்யாவை தவறான ஒரு இதில் சித்தரித்து அவர் போட்ட வீடியோவுக்கு வந்து சன் டிவியை வந்து 10 லட்ச ரூபாய் அபராதம் கட்டினதுன்றது ஊரறிஞ்ச விஷயம். அவர் சினிக்கூத்தில் என்ன மாதிரி அசிங்கத்தை எழுதுறாருன்றது ஊரறிஞ்ச விஷயம். அவர் மற்றவர்களை வந்து எப்படி மிரட்டி பணம் வாங்குறாருன்றது ஊரறிஞ்ச விஷயம். இது எல்லாமே நீதிமன்றத்தால் விசாரணைக்குட்பட்டு ப்ரூஃப் பண்ணப்பட்டது. நான் சொன்னது எதுவுமே என்னோட கற்பனை கிடையாது. நான் சொன்னது எதுவும் குற்றச்சாட்டு கிடையாது. நான் சொன்னது ஏதோ ஒரு வெற்று ஆதாரம் கிடையாது. இது நீதிமன்றத்தால் நீதியின்படி நிலைநிறுத்தப்பட்ட விஷயம். இப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? இவ்வளோ குற்ற செயல்கள் கொண்ட குற்ற பின்னணி கொண்ட nakkeeran வந்து உத்தமன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இத்தனை குற்றச்சாட்டு வச்சு அதை நிரூபித்த நான் வந்து தப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அப்போது இல்லை அந்த ஆள் குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருப்பார், அதுக்கெல்லாம் நீங்கள் நிரூபிச்சுக்கிட்டே இருக்குன்னு நிர்பந்தப்படுத்துறீங்களா? நியாயம் வேணும் இல்லை. நீங்கள் கேட்குற கேள்வியில் வந்து ஒரு அடிப்படை இருக்கணும் இல்லை.
இல்ல சார், இப்போ வந்து இது எந்த சொல்றாங்க?
சரி, நம்ம ஒருத்தவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம்னா அதுக்கு ஒரு ஆதாரம் வேணும் இல்லை. அந்த ஆள் சொல்கிறாரு அங்கே வந்து வீசா எக்ஸ்பயர் ஆனவங்களாம் இப்படி பண்ணிடுறாங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா? அது யாராவது ஒருத்தவங்க வெளியே வந்து பேசியிருக்காங்களா? இல்லை உங்ககிட்ட அந்த சம்பந்தமான ஏதாவது ஒரு ஆதாரம் வச்சுருக்கீங்களா? கிடையாது. கதை சொல்கிறீங்க, ராஜேஷ்குமார் நாவல் சொல்கிறீங்க, கிசு கிசு எழுதுறவர் அவர்.
கிளி கிளி செய்திகளை போட்டு பணம் சம்பாதிக்கிறவர் nakkeeran. அவங்களோட ஆடியன்ஸ்க்கு அவர் பேசுகிறாரு. உங்களுக்கு தெரியும் இல்லையா, சில தரங்கெட்ட பத்திரிகையாளர்கள் இருப்பாங்க, அவங்க ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சுருப்பாங்க. அதை அவர் யார் மதிக்கிறா சொல்லுங்கள்? இன்னைக்கு நீங்கள் ஒரு ரங்கராஜ் பாண்டேக்கோ ஒரு கார்த்திகை செல்வனுக்கோ இல்லை குணசேகரன் இருக்காங்க, இவங்கெல்லாம் மூத்த பத்திரிகையாளர்னு இருக்காங்க. இவங்களுக்கு இருக்கிற மதிப்பும் மரியாதை nakkeeran கோபாலுக்கு இருக்க அவங்க மனசாட்சியோட சொல்லுங்கள், நம்ம பேசலாம். அவரே ஒரு மூன்றாம் தர பத்திரிகையாளர், ஆள் இல்லாமல் பூமர் மாதிரி பேசிகிட்டு இருக்காரு, எந்த ஆதாரமும் இல்லாமல். அவர் சொல்கிறாரு, இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கன்னா நான் உங்களுக்கு இதுக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுக்குறேன். நான் இதுக்கு அவர் மேலே வச்ச குற்றச்சாட்டுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறாரு? அவர் 19 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு இந்தியன் பேங்க்கில். கடன் வாங்கிட்டு இன்ன வரைக்கும் கட்டலை. அவர் ஒரு மினி மல்லையான வந்து ஹெச் ராஜா அவர் மேலே குற்றம் சாட்டுறாரு. ஓடி போயிட்டு பணம் கட்ட மாட்டேங்கிறார். ஜப்திக்கு வந்துருச்சு, அவரோட சொத்தெல்லாம் ஜப்திக்கு வந்துருச்சு. அதுக்கான நான் ஸ்க்ரீன்ஷாட்ஸும் கொடுக்குறேன். இந்தியன் பேங்க்கில் அவர் வந்து கடன் வாங்கினது, இந்தியன் பேங்க் வந்து பேப்பரில் வந்து பப்ளிஷ் பண்ணது, அவரோட சொத்து வந்து ஜப்திக்கு வந்தது, இதுக்கு எல்லாத்துக்குமே நான் உங்களுக்கு ப்ரூஃப் கொடுக்குறேன். அவர்கிட்ட போய் கேட்பீங்களா நீங்கள்? 19 கோடி ரூபாய் கடன் வச்சிருக்க எப்படிங்க கட்ட முடியும்? nakkeeran பத்திரிக்கை வச்சு மொத்தமே 22,000 காப்பி தாங்க ஒரு வாரத்துக்கு அவர் அடிக்கிறாரு. அதில் அவர் அடிக்கிறதுல வெறும் 14,000 காப்பி தாங்க விற்கிது தமிழ்நாடு முழுக்க. அதை வச்சு அவர் என்னங்க பண்ண முடியும்? ஒரு புக்குக்கு 20 ரூபா வாங்கி அவர் என்னங்க பண்ணுறாரு? எப்படிங்க 19 கோடி ரூபா கடன் அடைக்க முடியும்? அவர் பெரிய நிறுவனங்களை பிராக்கெட் போட்டால் தானே அவரால் அந்த 19 கடனை அடைக்க முடியும், 19 கோடி கடனை அடைக்க முடியும். இதை பற்றி யாராவது கேட்குறீங்களா நீங்கள்? எப்படி அவர் கடன் அடைப்பார் நீங்கள் சொல்லுங்கள். அவர்கிட்ட போய் கேளுங்க, என்னங்க 19 கோடி ரூபாய் சொத்து முதல்ல எதுக்குங்க அவர் 19 கோடி ரூபாய் கடன்? யாருங்க nakkeeran முதல்ல? அவர் கோபால் யாருங்க? அவரோட பின்னணி என்னங்க? எப்படிங்க இவ்வளோ பெரிய சொத்தை அவரால் சேர்க்க முடிஞ்சுச்சு? இந்த மாதிரி பெரிய நிறுவனங்களை மிரட்டி தானே அவரே தெளிவாக சொல்கிறார், 270 வழக்கு என் மேலே இருக்குது, அது 112 வந்து டிஃபமேஷன் கேசஸ் இருக்குது அப்படிங்கிறாரு. 100க்கும் மேலே டிஃபமேஷன் கேசஸ் யார் போட்டால்? இப்ராஹிம் ராவுத்தர் அவர் தெளிவாக கேட்குறாரு, ஒரு ஆயுத வழக்கு அவர் மேலே இருக்குது, நீ எதுக்கு வந்து தீவிரவாதிகளோட கூட்டணி வச்சிருக்க, அதனால தானே உன் மேலே ஆயுத வழக்கு போட்டாங்கன்னு அவர் கேட்குறாரு. இப்ராஹிம் ராவுத்தர் கேட்குறாரு. நியாயம் தானே? கொலை வழக்கு இருக்குது 3, கடத்தல் வழக்கு இருக்குது 4, 112 டிஃபமேஷன் கேசஸ் இருக்குது. அப்போ நீ முயற்சி பண்ணியிருக்கேன்னு தானே அர்த்தம். ஒருத்தவங்க கிட்ட இருந்து பணம் பறிக்க முயற்சி பண்ணனால தானே அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க. அது மற்ற ஏதாவது ஒரு மூத்த பத்திரிகையாளர் மேலே இந்த அளவுக்கு வழக்கு இருக்கா சொல்லுங்கள். நம்ம எவ்வளோ மூத்த பத்திரிகையாளர் ஷோ பார்த்துருக்கோம் நம்ம. அவர் நல்ல பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், தினத்தந்தி பத்திரிகை இவ்வளோ வருஷம் நடந்துட்டு இருக்காங்க, விகடன் இருக்காங்க, இவங்க மேலே இத்தனை வழக்கு இருக்கா? அப்போ ஏன் வந்து nakkeeran கோபால் மேலே மட்டும் இத்தனை வழக்கு இருக்குது? ஏன்னா அவர் அந்த மாதிரியான ஒரு ஆளுன்றது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது இல்லை. அவரோட வேலை பார்த்த சிவசுப்பிரமணியம்ங்கிறவர் தான் வந்து வீரப்பன்கிட்டே அவரை கூட்டிகிட்டு போகிறாரு. அதை அவர் மறைச்சு நான் தான் எல்லாமே பண்ணேன் அப்படிங்கிறாரு. அவர்கிட்ட வேலை பார்த்த இன்னொரு நிருப ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட ஒர்க் பண்ணவங்களுக்கு இந்த கொரோனா டைமில் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வேலையை விட்டு போக சொல்லிட்டார். பிஎஃப் கூட இன்னும் கொடுக்கல, செட்டில்மெண்ட் பண்ணல. அது ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு குற்ற பின்னணி கொண்டவர், ஒரு தார்மீக அறம் இல்லாத ஒரு மனிதன், அவர் வந்து ஒன்று சொன்னார், அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு, அதுக்கு நீ பதில் சொல்லிக்கிட்டே இருன்னா எனக்கு வேலை இல்லையா? சரி, நான் கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்லுவாரா? அதையாவது சொல்லுங்கள். அப்படி வச்சுக்கலாம் நம்ம. நான் வந்து அவர் கேட்ட 10 கேள்விக்கு பதில் சொல்கிறேன், நான் கேட்ட 3 கேள்விக்கு அவர் பதில் சொல்லட்டும். 19 கோடி ரூபா கடன் வாங்கிட்டு ஏன் இன்னும் கட்டல? அது மக்களோட வரி பணம் தானே, உங்கள் பணம் ஏன் பணம் தானே, நம்ம கட்டுற டேக்ஸ் தானே, அதுக்கே இன்னும் ஒன்றும் பண்ணலை. எதுக்கு வந்து நீங்கள் ஆளுநரை தப்பாக எழுதிட்டு போய் மன்னிப்பு கேட்டீங்க? எந்த விதமான அடிப்படையும் இல்லாமல் ஆளுநர் மேலே ஏன் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
இது ரெண்டாவது கேள்வி, அதுக்கு பதில் சொல்லுவாரா? மூணாவது கேள்வி, சினிக்கூத்து மாதிரி ஒரு தரங்கட்ட பத்திரிகை என்ன நடத்திக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு அவர் பதில் சொல்லுவார். ஆமாம், நாங்கள் வந்து சினிமா பற்றி ஹீரோ பற்றி எழுதணும்னா நாங்கள் அப்படி தான் எழுதுவோம். இவ்வளோ அசிங்கமாக எழுதுவீங்களா? எந்த பத்திரிகை இவ்வளோ அசிங்கமாக எழுது? விகடன் கூட தான் நடத்துகிறாங்க, குமுதம் கூட தான் நடத்துகிறாங்க, குமுதம் கூட தான் நடத்துகிறாங்க, உங்களுக்கு அசிங்கமாக எழுதுறாங்களா? இதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லுவாரா சொல்லுங்கள். இந்த 3 கேள்விக்கு அவர் பதில் சொல்ல சொல்லுங்கள். நீங்கள் கேட்குற 100 கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்.
இல்லை சார், இது வந்து பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு சொல்கிறோம் அப்படின்னா அந்த குற்றச்சாட்டுக்கு நீங்கள் பதிலடியாக நீங்கள் ஒரு வழக்கு கூட போடலாமே, நீங்கள் ஏன் வழக்கு போடுறதில்ல?
113 வழக்கு ஆல்ரெடி அவர் மேலே டிஃபமேஷன் போட்டிருக்காங்க. 114 தான் நம்ம போடலாம். போனால் மன்னிப்பு கேட்பார். புரியுதா உங்களுக்கு? வந்து டிஃபமேஷன் என்ன ஆகுதுன்னா, நம்ம இந்திய சட்டப்படி அவங்க போய் மன்னிப்பு கேட்டால் விட்டுறாங்க. இதே வந்து தினகரன் அவர்கள் இருக்கார் இல்லையா, அமமுக கட்சி, அவர் வந்து வழக்கு போடுறாரு இவர் மேலே டிஃபமேஷன் வழக்கு. கோர்ட்டு சொல்லுது apologies or go to jail, அதான் தீர்ப்பே. Apologies or go to jail, மன்னிப்புக்கே இல்லை ஜெயிலுக்கு போ. மன்னிப்பு கேட்டார். இந்த ஆள்கிட்ட போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் அந்த ஆள் மேலே கேஸ் போட்டு என்ன பிரயோஜனம்? போய் காலில் விழுந்துருவாரு. இதே நான் சொன்னேன் இல்லையா, பொள்ளாச்சி வழக்கில் வந்து யார் யாரெல்லாம் வந்து ஐ விட்னஸ்ன்றது ஃபஸ்ட்டே லீக் பண்ணுறாரு. சிபிசிஐடி வழக்கு போடுது, ஈசா யோகா மையத்தை விட்டுங்க, சிபிசிஐடி வழக்கு போடுது அவர் மேலே, போய் மன்னிப்பு கேட்டு வந்துட்டார். ஆளுநர் வழக்கு போடுறாரு, போய் மன்னிப்பு கேட்டு வந்துட்டார். இப்போ ஈசா யோகா மையம் போட்டால் மன்னிப்பு கேட்டு வருவார். அந்த ஒரு டைம் பீரியட் இருக்குல்ல, ஒரு 2 years 1.5 years time period இருக்குல்ல தீர்ப்பு வர்ற வரைக்கும், அது வரைக்கும் அவங்கள பற்றி அசிங்கமாக அவதூறாக பேசுறது தான் அவரோட வேலை. அதுக்கு ஒன்று அவங்ககிட்ட இருந்து பணம் வாங்குவார், இல்லை ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட இருந்து பணம் வாங்குவார். இப்போ ஈசா யோகா மையம் செயல்படுது அப்படின்னா இல்லை மதமாற்ற நிறுவனங்கள் கிட்டேருந்து வாங்குவார். பாருங்கள் அவங்கள வந்து நாங்கள் தவறாக பேசிட்டோம் அப்படின்னு அவங்களே மிரட்டி பணம் வாங்கினாருன்னு ஈசா யோகா மையம் அதிகாரப்பூர்வமாக ட்விட்டர் வலைதளத்தில் போட்டிருக்காங்க. அதான் அவர் மறுத்தாரா சொல்லுங்கள்? இவர் வந்து எங்ககிட்ட பணம் கேட்டு மிரட்டினாருன்னு ஈசா யோகா மையம் அவங்களோட அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் வலைதளத்தில் வெளியிடுறாங்க. அதை அவர் மறுத்தாரா? இல்லையே. இப்போ அதுக்காக தானே அவர் செய்கிறாரு. வந்தால் தான் சொல்லுவாங்களே, நம்ம வந்து முடியை கட்டி மழையை இழுப்போம், வந்தால் மழை, அந்த வேலை தான் அவர் பார்க்குறாரு.
nakkeeran கோபால் வந்து சொல்கிறார், நித்யானந்தா அவருக்கு என்ன நடந்ததோ அதே தான் வந்து இப்போ சத்குரு அவருக்கும் நாங்க பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு உறுதியா இருக்கிற மாதிரியான வீடியோக்கள்லாம் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்காரு. ஈசா யோகா மையத்து மேல குற்றச்சாட்டுக்களை வீடியோவோட ஆதாரத்தோட வெளியிடுவதாக அடிக்கடி அவர் வந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அதற்கு பதில் கொடுத்த ஈசா யோகா மையம் மஞ்சள் பத்திரிகை நடத்தும் nakkeeran கோபால்னு அதுல குறிப்பிட்டு மஞ்சள் பத்திரிகை அப்படின்னு சொல்லி வெளியிடுறாங்க. nakkeeran கோபால் ஏன் வந்து குறிவைத்து ஈசா யோகா மையத்து மேல இந்த மாதிரியான வீடியோக்களை வெளியிடுவது, மஞ்சள் பத்திரிகை அப்படின்னு சொல்லி ஈசா யோகா மையம் இவருக்கு எதிர்ப்பா வந்து வெளியிடுறதெல்லாம் எப்படி பார்க்கலாம்?
சரி, இன்னுமே வந்து ஈஷா யோகா மையம் வந்து திட்டியிருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். பட் அவங்க வந்து ஒரு ஆன்மீக அமைப்புனால ரொம்ப சாஃப்டாக வந்து மஞ்சள் பத்திரிகை அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. ஏன்னா இந்த ஆள் பண்ண வேலை வந்து அவ்வளோ அசிங்கமானது, கேவலமானது. அதில் ஒரு சும்மா சாம்பிள் மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு தடவை வந்து சத்குரு வந்து அவங்க மகள் ராதேவை ரொம்ப நாள் கழிச்சு பார்ப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து கட்டி பிடிச்சாங்க. ஒரு தந்தை மகள். I think அது ஃபாதர்ஸ் டே அன்னைக்கு அதை இன்ஸ்டாகிராமில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சத்குருவோட இதுலேயே வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க, என்னோட குழந்தை வந்து ரொம்ப வளர்ந்துருச்சு அப்படின்னு வந்து அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு பேசும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, என் குழந்தை வளர்ந்துருச்சு, நான் வந்து எப்பயுமே வந்து நான் எங்கெங்கேயோ ஒரு ஒரு இடத்துக்கு யோகா கிளாஸ் போயிட்டு இருந்தனால நான் ரொம்ப ஒரு ஆப்சன்ட் ஃபாதராக தான் நான் வளர்த்தேன், இந்த மாதிரிலாம் ஏதோ ஒன்று சொல்லுவார். இவர் என்ன பண்ணார்னா, அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிற அந்த சீனை வந்து ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அசிங்க அசிங்கமாக பேசுறார். யாருன்னா ஒரு தந்தை மகளை.
யோசிச்சு பாருங்கள். அவருக்கு ஒரு மகள் இருக்காங்க. அவங்க தான் அந்த ஜி5ல கூஸ் முனுசாமி வீரப்பன் தொடரை இயக்குனாங்க. அவங்கள பற்றி அவர் தப்பாக பேசுவாரா? எந்த அளவுக்கு ஒரு தரம் கெட்ட மனநிலையில் இருந்தால் இந்த மாதிரி ஒரு மனிதனால் பேச முடியும்? இங்கே இந்த தமிழ் கலாச்சாரத்தில் இந்த அளவுக்கு ஒரு அசிங்கமாக ஒருத்தன் இருப்பானா? திருவள்ளுவரே சொல்கிறாரு, இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்துட்டுன்னு. நீங்கள் ஒரு இன்சொல் இருக்கும்போது ஒரு சுடுசொல் நீங்கள் சொல்லாதீங்க அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு தமிழர் மரபாக இருக்குது. இந்த ஆள் எவ்வளோ தரங்கட்டு பேசுகிறான் பாருங்க. அப்போ இவனை மஞ்சள் பத்திரிகைன்றது ஈஷா யோகா மையம் ஏன் இவ்வளோ சாஃப்டாக அணுகுறாங்கன்றதான் என்னோட கேள்வி. அவன் உங்களோட குருவையும் எவ்வளோ தரம் தாழ்ந்து எவ்வளோ கேவலமாக பேசுகிறான். ஒரு மனிதன் இந்த மாதிரியான வார்த்தையை சொல்லுவானா? 20 நிமிஷம் அதை பற்றி பேசுகிறான் அந்த ஆள். அதை மஞ்சள் பத்திரிகைன்னு சொன்னது வந்து என்னை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மி. இனிமேலாவது ஈஷா யோகா மையம் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக பேசணும், அவர் மேலே வழக்கு தொடுக்கணும் அப்படிங்கிறத நான் ஈஷா யோகா மையத்துக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு ஒரு கேவலமாக தமிழ் கலாச்சாரத்தை கெடுக்கிற மாதிரி பத்திரிகை நடத்துறது nakkeeran பத்திரிகை இழுத்து மூடப்படணும், nakkeeran கோபால் கைது செய்யப்படணும். தொடர்ந்து அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்குது nakkeeran கோபால் அப்படிங்கிறத நான் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.
ஜி, எப்படி வந்து nakkeeran கோபால் பேசுறத பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் அதை நம்புறாங்களோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோவையும் வந்து நம்புவாங்க. அதே இடத்துல தான் நாங்களும் இருக்கோம். நீங்க ஒரு இடத்துல இருந்து பேசுறீங்க, நாங்க ஒரு இடத்துல இருந்து கேட்கிறோம். நாங்க இந்த விஷயத்த நம்புறோம். ஆனா முழுமையா நம்பணும் அப்படின்னா கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு ஏற்ப நாங்க ஈசா யோகா மையத்துக்கே வரோம். அங்க என்ன நடக்குதுன்றத நேரடியாகவே நம்மளுடைய நேயர்களுக்கு நம்ம காட்டணும்னு நினைக்கிறோம். உங்களை சந்திச்சு இவ்வளவு நீங்க வந்து எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. நாங்க பல கேள்விகள்லாம் கேட்கவே கூடாத கேள்விகள்லாம் உங்ககிட்ட வந்து கேட்டிருக்கோம். இந்த சின்ன வயசுல எப்படி இந்த அளவுக்கு உங்களுக்கு பொறுமை இருக்குன்னு தெரியல. எல்லாத்துக்கும் வந்து பதில் கொடுத்திருக்கீங்க. களத்துக்கே வரோம் ஜி. உங்களை நேர்ல சீக்கிரம் நாங்க வந்து சந்திக்கிறோம். ரொம்ப நன்றி ஜி.
கட்டாயமாக நீங்கள் வரணும். நானும் உங்களுக்கு வந்து இன்வைட் பண்ணுறேன். அதே சமயத்தில் இதை பார்க்குற எல்லாரையுமே நான் இன்வைட் பண்ணுறேன். நீங்கள் வந்து கட்டாயமாக வரணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வர்ற கார்த்திகை தீபம் இருக்கு இல்லையா, பெரிய கார்த்திகை நம்ம சொல்லுவோம். கார்த்திகையில் வர பௌர்ணமி அன்னைக்கு தான் வந்து தியானலிங்கம் வந்து முதல் முதல்ல வந்து உலகுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள், ஆனிவர்சரி டேன்னு நம்ம வச்சுக்கலாம் அப்படி. ஸோ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கோலாகல திருவிழாவாக வந்து ஈஷா யோக மையத்தில் இருக்கும். ஏன்னா தியானலிங்கம் வந்து முதல் முதல்ல மக்களுக்காக பிரதிஷ்டை முடிஞ்சு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். அந்த நாள் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். நீங்கள் எல்லாரும் அங்கே வரணும், அங்கே கொண்டாட வரணும். அது மட்டும் இல்லாமல் உங்களால் எப்போல்லாம் முடியுமோ நீங்கள் அப்போல்லாம் வந்து ஈஷா யோக மையம் வரணும். நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு அங்கே பிடிச்சிருக்கு, உங்கள் நிறைவாக இருக்குன்னா தொடர்ந்து வாங்க, இல்லாட்டினா வேண்டாம். நான் சொல்கிறதே நீங்கள் நம்ப வேண்டாம், இல்லை வேறு யாரும் சொல்கிறதே நம்ப வேண்டாம். கோயம்புத்தூர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி 500 ரூபா டிக்கெட் போட்டிங்கன்னா வந்துட முடியும். வந்து நேராக உணர்ந்து பாருங்கள். கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும். கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் நம்ம தியானலிங்கத்தோட அருளும் சரி, ஆதியோகியோட அருளும் சரி உள்வாங்கிக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக ஈஷா யோக மையம் இருக்கும். கண்டிப்பாக வாங்க எல்லோரும்.
ரொம்பவே நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி ஜி.